அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 8/9/2025ங்க. இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்திலிங்க ரெண்டு இடத்துல கொப்பரை ஏலம் நடந்ததுங்க. அதனுடைய தகவல்களை பார்க்கலாமுங்க. கொப்பரை வரத்து எவ்வளவு, எந்தெந்த மண்டியில் என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவலை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, முதல் தர கொப்பரை எப்படி இருக்கும், இரண்டாம் தர கொப்பரை எப்படி இருக்கும் அப்படின்னு சின்ன ஒரு விளக்கம் கேட்டிருந்தீங்க. அதை இப்போ வீடியோவில் பார்க்கலாமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா முதல் தர கொப்பரைங்க. பருப்பு சுருக்கு இல்லாமல் பருப்பு தெளிவாக இருக்குங்க. இது முதல் தர கொப்பரைங்க. இது வந்து இரண்டாம் தர கொப்பரைங்க. பருப்பு பார்த்தீங்கன்னா அழுகல் இருக்குங்க, சுருக்கு பருப்பு இருக்கும், வெள்ளைப்பருப்பெல்லாம் கலந்துருக்குங்க. இப்படி தான் கொப்பரை தரம் பிரித்து கொண்டு வருவாங்க. இனி வாங்க நம்ம விலை நிலவரத்தை பார்க்கலாமுங்க. இனி வர வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கலந்து கலந்து வருங்க. நாங்கள் நிலவரத்தை சொல்கிற முதல் தரம் என்ன ரேட்டு, இரண்டாம் தரம் என்ன ரேட்டுன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு காமிச்ச பருப்போடு சேர்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 575 மூட்டை தேங்காய் பருப்பு விற்பனையாச்சுங்க. இதில் முதல் தர தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 232 ரூபா 97 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 238 ரூபா 70 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 170 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 234 ரூபா 70 காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இந்த மண்டி எங்கே இருக்குதுன்னாங்க, நம்ம ஈரோட்டிலேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் வருங்க. மொடக்குறிச்சிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் வருங்க. அங்கே செயல்பட்டு இருக்குதுங்க. அடுத்தபடியாக நடந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்க. இந்த மண்டி எங்கே இருக்குனாங்க, நம்ம ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்துக்கு எல்லையில் செயல்படுதுங்க. நம்ம சாலைப்புதூர்லேருந்துங்க, அதாவது சாலைப்புதூர்லேருந்து தென்னிலை போகிற சாலையில் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்படுதுங்க. இங்கேயும் வார வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு தேங்காய் ஏலம் நடக்கும், கொப்பரை ஏலம் நடக்குங்க. வாங்க இன்னைக்கு வந்து கொப்பரை என்ன விலைக்கு விற்றுன்னு பார்க்கலாமுங்க. மொத்த கொப்பரை வரத்து கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 500 மூட்டைகள்ங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 233 ரூபா 5 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 239 ரூபா 40 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை, நீங்கள் வீடியோவில் பார்க்குறது முதல் தர கொப்பரைங்க. இரண்டாம் தர கொப்பரை முதல்ல வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறோம், அது எப்படி இருக்குன்னு காமிச்சிருக்கிறேங்க. இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 171 ரூபா 90 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 234 ரூபா 70 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இன்றைக்கி யாராவது கொடுமுடியிலையும் சரி இல்லை எழுமாத்தூர்லையும் சரி நீங்கள் கொண்டு வந்து கொப்பரையை சேல்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வந்த கொப்பரை பருப்பு என்ன விலைக்கு போச்சு, இன்றைக்கி போன விலையும் கட்டுப்படி ஆச்சான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க கொப்பரையை கொண்டு வரும்போதுங்க மறக்காமல் தரம் பிரித்து கொண்டு வாங்க. அப்போ தான் வந்து அதுக்குரிய விலை கிடைக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொப்பரை விற்பனை கொண்ட விவசாயிகள் வந்துங்க கம்பல்சரி உங்களுடைய ஆதார் கார்டுங்க மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்கம் அக்கௌண்ட் நம்பரும் IFSC கூட தெளிவாக தெரிகிற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்துருந்துருங்க. அப்போ தான் வந்து பணம் பட்டுவாடா பண்ணுறதுக்கு உங்களுக்கு எளிதாக இருக்குங்க அதிகாரிகளுக்கு. இந்த தகவலை உங்கள் சொந்தங்கள் மற்றும் உறவினர்கள், கொப்பரை உற்பத்தியாளர் விவசாயிகள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.